ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, நாளை சஷ்டியில் நீ நினைப்பது நிச்சயமாக நடக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நீ வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் பெற்று தீர்க்கமாக வாழ நினைக்கும் என் செல்லமே, மன உறுதி இருப்பவர்களிடம்தான் அதற்கான சோதனை மேற்கொள்ளப்படுகிறது. உன் மனம் என்பது நான் வசிக்கும் கோட்டை. அந்த கோட்டையில் உன் அனுமதி இல்லாமல், இந்த முருகப்பெருமானின் அனுமதி இல்லாமல் ஒரு தூசி கூட நுழைய முடியாது. இன்று என்னை காண வந்த என் செல்ல பிள்ளையான உனக்கு நிறைய விஷயங்களை புரிய வைத்தேன். நிச்சயமாக என் முன் நீ சிரித்து கொண்டிருந்தேன். எதற்கு தெரியுமா? நீ வளரவே இல்லை, உன் மனதில் சிறு பிள்ளையாகவே இருக்கிறாய். உனக்கு பக்குவத்தை புகட்ட எனது சீற்றத்தையும் காண்பிக்க வேண்டியதாய் இருக்கிறதே. உன் மனதில் உள்ள என்னை காண வருவதற்கு முன் பல எண்ணங்கள் குதர்க்கமாக எழும். அது ஏன் என்ற கேள்விக்கு விடை கூறுகிறேன், கேள் என் செல்லமே. என்னை தரிசிக்க வரும் என் செல்ல பிள்ளையின் மனம் அமைதியாக நிலைப்படும் நிலையில் முதலில் இருக்க வேண்டும். எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் மனம் காலியாக இருக்க வேண்டும். அதற்குத்தான் என்னை பார்ப்பதற்கு முன் உன் மனதில் எழுந்த எண்ணங்களை அவை புரியவில்லையா? நீ வெந்நீரை கொதிக்க வைக்கிறாய், அது முதலில் சூடு ஏறுவதில்லை. சிறிது நேரத்தில் தீயின் வெப்பம் அதிக அதை வெப்பம் அதை கொதிக்க வைத்து மேலே நீராவி வரும். அதன் மூலம்தான் தண்ணீர் கொதித்து விட்டது என்று தீர்மானிக்கின்றாய். அதே போலவே தான் என் இடத்திற்கு நீ வருவதற்கு முன் உன் மனம் கொதிப்படைந்து உள்ளதாயிருக்கும். அதை போக்கி உனக்கு ஒரு தெளிவான மன அமைதியுடன் என்னை தரிசிக்க அவ்வாறு செய்தேன். நீ துன்பங்களால் வழி இழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாய். இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடமும் உன் மனம் இடத்திலேயே உள்ள உள்ளே வர எல்லா முயற்சியும் செய்யும். வாழ்க்கையில் மேடுகள் இல்லாத இடம் கிடையாது. அதுதான் உன்னை யாரென்று உனக்கு உன்னையும் அறிமுகப்படுத்தும். எல்லா மரங்களும் சிறியதாக இருப்பதும் இல்லை, பெரியதாக இருப்பதும் இல்லை.
சிறியதாய் இருக்கும் மரங்களை பெரிய மரங்களை பார்த்து பிரமிக்குமாம். ஒரு நாள் நான் இப்படி வளர வேண்டும் என்று அதுவும் வளருமாம் பெரிதாக. அதே போலத்தான் சிறியதாய் இருக்கும் மரங்கள் அதே எண்ணத்துடன் தான் இருக்கும். நம்மால் முடிந்த அளவுக்கு அதை அதன் வளர்ச்சிக்கு ஒரு துணையாய் அதற்கு நிழல் கொடுப்போம் என்று நினைத்து அவ்வாறு செய்தது. அதே போலத்தான் அந்த மரம் வளர்ந்து மற்ற மரங்களுக்கு தான் பெற்ற உதவியை செய்ததாம். அவ்வாறு ஒன்றுக்கொன்று உதவி செய்து நாளடைவில் அது ஒரு பசுமையான மரங்களும் பூக்களும் நிறைந்த நந்தவனமாக மாறியது. புரிகிறதா? முதலில் வளர்ந்து நின்ற அந்த மரத்திற்கு நாம் வளர வேண்டும் என்ற ஏக்கம் இருந்தது. அதே போலத்தான் மற்ற மரங்களுக்கும் தோன்றியிருக்கும் என்று நினைத்ததால் அந்த நந்தவனம் தோன்றியது. முதல் மரம் நாம் வளர்ந்து விட்டோம், இது போதாது, வானளவாக வளர்ந்து நிற்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் நந்தவனம் தோன்றியிருக்காது. அது தரத்தை பார்க்கவில்லை. தனக்கு கிடைத்த போதுமான வளர்ச்சியில் மனநிறைவு பெற்றுதான் இருந்த அந்த பழைய நிலையையும் நினைத்ததால் தான் அவற்றால் இப்படி யோசிக்க முடிந்தது. அவற்றை போலத்தான் மனிதனும் <clears throat> எண்ணினால் எல்லோரும் வாழும் வாழ்க்கை நந்தவனமாக மாறும். நீ நன்றாக வாழ்வாய், எனக்கு எனக்கு நறுமணத்தை தர வைத்ததற்கு நீ நன்றாக வாழ்வாய் என்று எனக்கு நறுமணத்தை தர வைத்ததற்கு காரணம் உன் வாழ்வில் கஷ்டங்கள், நிம்மதியற்ற நிகழ்வுகள் என துர்நாற்றம் வீசிய கால்கள் மாறி நறுமணம் வீசும் வசந்த காலம் வந்துவிட்டது. ஆகவே எதற்கும் பயப்படாதே. நல்லதொரு மாறுதல்களையும் நிகழ்வுக்கான மாறுதல்களை நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் கொண்டு வருவேன். கவலைப்படாதே என் செல்லமே. நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் உனக்கு தோல்வி என்பது இல்லவே இல்லை. இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்ததோர் ஆற்றல் உண்டு. உனக்கும் ஓர் ஆற்றல் உண்டு. அதை வாழ்க்கையின் சரியான முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல வினை நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது உண்மை என் செல்லமே. உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிட வேண்டாம். என்னால் இது முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே எதை கண்டும் அச்சம் படக்கூடாது. உனது உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் பேச்சுக்கள் எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியோ வெறுத்தோ தீவிர மட்டமிடுகிறதோ அதுவேதான் நடக்கும். ஆகவே உனக்கு வேண்டியதை பற்றும் வேண்டியதை பற்றி மட்டுமே தீவிர உணர்வோடு சிந்தித்தும் பேசியும் விரும்பியும் இருக்க கற்றுக்கொள். நீ நினைத்தது விரைந்து நிறைவேற வேண்டுமானால் தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது. புரிகிறதா? போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன் தான் வெளியே நின்று விமர்சனிப்பவனை விட மேலானவன். ஆகவே ஒரு செயலை சொல்லிய செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உங்களாலும் செய்ய முடியாது என்று சொல்லுவார்கள். சொல்லுபவர்கள் சொல்லட்டும், அவர்களிடம் நீ காது கேட்காதவராக இருப்பதே சில நேரங்களில் பொருத்தமானது. உன் வழியில் நீ சென்று கொண்டே இரு. வெற்றி உனக்கு நிச்சயமாக. இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் என் செல்லமே, கவலைப்படாதே. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நீ எல்லா செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடனும் நிம்மதியுடனும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். கலங்காதே. உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் உனக்கு நிழலாக என்றும். உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நான் உனக்கு துணையாக நான் இருப்பேன். யாம் இருக்க பயமேன், வேலுண்டு வினையில்லே முருகா என்று என்னை மனதார நினைக்கும் உனக்கு நிச்சயமாக எந்த ஒரு கெட்ட செயலையும் நெருங்க விடமாட்டேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த முருகப்பெருமான் துணையாக இருப்பேன் என் செல்லமே, கவலைப்படாதே. ஆகவே பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் இல்லை. ஆகவே உன்னை தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல் அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றிப்படியில் காலடி எடுத்து வைக்க இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன். முடியும் வரை அல்ல என் செல்லமே, உனது இலக்கினை அடையும் வரை. நிச்சயமாக நாளை விடியல் உனக்கு நல்ல பொழுதாக விடியட்டும் என் செல்லமே. நிச்சயமாக முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையோடும் நாளைய பொழுது துவங்க இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக அருள் புரிவேன். உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.